பிரான்சில் வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கு கடுமையாகும் சட்டம், தொழில் வழங்குவோருக்கு ஆபத்து. பிரான்சில் வெளிநாட்டு தொழிலாளர்கள் தொடர்பான பிரச்சினைகளை தீர்க்கும் முயற்சியில் பிரெஞ்சு அதிகாரிகள் புலம்பெயர்ந்தோருக்கு மிகவும் கடுமையான விதிகளை அறிமுகப்படுத்தியுள்ளனர். எதிர்வரும் செப்டம்பர் மாதம் முதலாம் திகதி முதல் புதிய குடியேற்றச் சட்டம் அமுலுக்கு வருகிறது. இந்த சட்டம் வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கான விதிகளை கடுமையாக்குவதை நோக்கமாக கொண்டதென குறிப்பிடப்படுகிறது. இதன் மூலம் பிரெஞ்சு அதிகாரிகள் வெளிநாட்டவர் ஒருவருக்கு பணி அனுமதி வழங்குவதற்கு தொழில் வழங்குனர், வாடிக்கையாளர் மற்றும் நடத்தும் நிறுவனம் ஆகிய மூன்று தரப்பினரும் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படுவார்கள். ஒரு ஊழியர் பிரான்சிற்குள் சட்டவிரோதமாக நுழைவதற்கு அல்லது தங்குவதற்கு உதவுவது, மனிதர்களுக்கு தீங்கு விளைவிப்பது மற்றும் போலி ஆவணங்களை பயன்படுத்துவது தொடர்பான எந்தவொரு குற்றவியல் குற்றச்சாட்டுகளும் தொழில் வழங்குனருக்கு இருக்கக்கூடாது என்று புதிய சட்டத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பருவகால தொழில் விண்ணப்பதாரர்கள் கண்ணியமான வாழ்க்கை நிலைமைகள் கொண்ட தங்குமிடம் தொழிலாளிக்கு இருப்பதற்கான ஆதாரங்களை வழங்க வேண்டும். மூன்றாம் நாடுகளைச் சேர்ந்த பருவகால தொழிலாளர்கள் கடந்த காலங்களில் ஏழ்மையான மற்றும் மனிதாபிமானமற்ற நிலையில் வாழ்ந்ததாக அறிக்கைகள் வந்தால் இந்த நடவடிக்கைகள் மிகவும் அவசியமானது. பணி அனுமதியை புதுப்பிப்பதற்கும் இதே நிபந்தனைகள் பொருந்தும் என்பதால் பிரான்சிற்கு வெளியே தொழில் வழங்குபவர்கள் பணிபுரிபவர்களுக்கும் சில விதிமுறைகள் உள்ளன. தேவைகளை பூர்த்தி செய்யாத நிலையில் விண்ணப்பம் நிராகரிக்கப்படும். ஒரு தொழிலாளிக்கு இருபதாயிரத்து எழுநூற்று ஐம்பது யூரோ வரை அபராதம் விதிக்கப்படும் அபாயமும் உள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டது.